Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தாக்கி பாகன் உட்பட 2 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு 10 நாட்கள் கழித்து வெளியே வந்த யானை தெய்வானை. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தெய்வானை கடந்த 18ஆம் தேதி தாக்கியதில் யானை உதவி பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் முன்னாள் ராணுவ வீரர் சிசுபாலன் ஆகியோர் உயிரிழந்தனர். இதற்கிடையே யானை கடந்த 10 தினங்களாக அதை கட்டி வைத்து அறையில் இருந்து வந்துள்ளது. மேலும் மருத்துவர்களின் குழு கண்காணிப்பில் இருந்து வந்தது. இந்த நிலையில் 10 நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக யானை அந்த அறையிலிருந்து வெளியே கொண்டு வந்துள்ளனர். இதற்காக அதிகாலையில் யானையை குளிப்பாட்டி நவதானிய உணவுகள் வழங்கி யானை பாகங்கள் யானையை அந்த அறையிலிருந்து வெளியே அழைத்து அறைக்கு அருகே கட்டியுள்ளனர். மேலும் யானைக்கு பச்சை நாற்று உணவாக வழங்கப்பட்டு வருகிறது. அதை தெய்வானை யானை உண்டு மகிழ்ந்து வருகிறது. இதை அந்த வழியாக செல்லும் பக்தர்கள் வேடிக்கை பார்த்தபடி செல்கின்றனர்.